ஸோ ஒரு நாள் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க, போனோம். இந்த மாதிரி வீட்டில் இருந்து தப்பு வச்சு தப்பு பண்ணேன்.
முத போனியே கள்ளக்காதலா?
அப்படிலாம் நினைக்கவே இல்லை நான். அவங்கள ஒரு அம்மா மாதிரி தான் நினச்சிருந்தேன் அப்படின்னு இவன் சொன்னான். ஆனா இவங்களுக்குள்ள இது மாதிரி டச் இருந்து எங்களுக்கு தெரியாது. அப்பயே நாங்க கேட்டோம். நாங்க
ஊருக்குள்ள நான் பெரிய மனுஷன்டி, வெப்பாட்டி வைக்கலன்னா என்ன எவனாவது பெரிய மனுஷன் ஏத்துக்குவானாடி?
எங்க அப்பா தான் இவரு.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
எங்க அம்மாவுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் மேடம். அம்மா தான் வேணும்ட்டு இவரு வந்தாரு.
உனக்கு என்ன வயசுப்பா?
எனக்கு இருபது மேடம்.
உங்களுக்கு?
இருபத்தெட்டு மேடம்.
எவ்வளவு வருஷம் ஆச்சுமா உங்களுக்கு கல்யாணம் ஆகி?
இப்போ இவரோட கல்யாணம் ஆயாமா?
உங்க புருஷன் எப்போ உங்களை விட்டுட்டு போனாரு?
ஆறு வருஷத்துக்கு முன்ன.
ஏன் விட்டுட்டு போனாரு?
போறேன் நான் போறேன் வெறும் கூடா போறேன்.
இவர் வந்து போறனால இவர் சும்மா தான் இது வந்து போவாங்க, பேசுவாங்க, எல்லாம் வரமாட்டாங்க. உங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. எங்க வீட்லயே வந்து இருப்பாரு. அவங்க வந்து ரெண்டு தடவை திட்டினாங்க, அங்கேயே போய் போய் பூந்துக்கிறேன் இங்க இல்லையேன்ட்டு.
நார பயல வளைச்சு வளைச்சு குத்திருக்கானையா.
நாங்க கல்யாணம் பண்ணது போட்டோ இருக்கு.
அதெல்லாம் என்ன ப்ரூஃப்? யாரு இருந்தாலும் கேளுங்க. சாட்சிக்கு யாரு இருந்தாலும்
விளங்கும்டா.
அவரு கூட தான் நான் படுக்கிறது, அவரு கூட
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
கேட்டதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? இல்லப்பா எனக்கே இருபது வயசுல தான் பையன் இருக்கான், இவனும் ஒரு பையன் தானே. உங்களுக்கு கால் பண்ணி நான் பேசினேன். இரு இரு பேசிட்டு இருக்கேன்.
இவர் யாருன்னு தெரியல.
என்ன என்ன
எவ்வளவு
ஒரு ஐம்பது வயசு பொம்பளை வீட்டுக்கு ரெண்டு மணிக்கு வந்துட்டு போறாமா. கேக்குறேன், யார் சசியப்பா அந்த பொம்பளை வந்து போகுது ஆனு கேக்குறேன். இவர் சொல்றாரு, எங்க ஆயா செத்து போச்சு இல்லாமா அது வந்து போச்சுன்னு. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சு.
நீ ஒரு காம கொடூரன், அஞ்சரைக்குள்ள வண்டி.
இவர் மாலை போட்டுன்னு தப்பு செஞ்சாருமா, தப்பு செஞ்ச என் கண்ணால பார்த்தேன். அந்த
ஹலோ அப்து டிவி அப்து டிவி.
சசி அப்ப சசி அவருக்கு தான் பிறந்தது. சசி சசினா அவருக்கு தான் பிறந்ததா?
என்ன சசி அப்ப அவனுக்கு பிறந்த மாதிரி தான் அவன் அப்பா.
அவன் வயசு என்ன, உன் வயசு என்ன? உனக்கு வெக்கமா இல்ல? உனக்கு வந்து
வெக்கப்பட்டா வாழ முடியுமா?
இப்போ என்ன பிரச்சனை?
நீ பேசாத,
கல்யாணம் பண்ணும்போது நீ இல்ல.
இவனுங்கள மாதிரி பேப்பர் ரவுடி நான் இல்லைன்னு உனக்கு நல்லா தெரியும்.
இங்க ஏன் ஏன் சொல்லாத?
அப்ப என்னமோ ஒண்ணு இங்க நடக்க போகுது, ஆனா என்ன நடக்கும்னு தான் தெரியல.
அவருக்கு இன்னொரு பொண்ணு கிடைச்ச உடனே இதை கயத்தை விட பாக்குறாரு.
ஆம்பள மாமா.
உங்க உங்க ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு அவருக்கு உங்களை தேவைப்பட்டதா உங்களுக்கு அவரை தேவைப்பட்டதான்னு எனக்கு தெரியல.
உன்னால முடியும்னாரு, அதை நான் நம்பினேன். அப்படி நம்பினதுனால தான் நான் இங்க நிக்கிறேன்.
அவங்க தாலி கழட்டி போட்டாங்க, அந்த மாதிரி போடாதீங்க. நான் எடுத்து கழுத்துல போட்டேன்.
நீங்க எதுக்கு கழுத்துல எடுத்து போட்டீங்க?
நீ செஞ்சனால தான் இப்போ தப்பு
எதுக்கு கழுத்துல தூக்கி போடுறீங்க?
ஒரு வயசான கிழவி தத்தளிச்சிட்டு இருந்தது. அந்த மச்சான் அது காதை புடிச்சிட்டு போய் கிராஸ் பண்ணி விட்டுருக்கான்.
காதை புடிச்சா
எனக்கு வேணும் பானி.
என்ன இந்த மாதிரி குடும்பத்துங்களா நான் இருக்க மாட்டேன்.
சொல்லு.
சரி
என்கிட்ட இருந்துட்டு அப்படியே போறாருமா. குளி குளின்ற தயவு செஞ்சு குளிச்சிட்டு போ. அந்த சாமி இவ்வளவு ஒரு பையனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிருக்கிறேன்னு கேட்க மாட்டாங்க.
படுக்கிறதுக்கு வந்தா.
யாரா நீங்களா?
சத்தியம் பண்ணு, அந்த அம்மா இருக்காங்கல்ல, நீ ஐயப்பன் தானே மாலை போட்டிருக்க, சத்தியம் பண்ணு. நான் இவ கூட படுக்கல,
தான் போட்டு
மாலை போட்டு நான் தப்பு செய்யல, எதுவும் பண்ணலாமா அப்படின்னு சொல்றேன்ல, நீ பண்ணு. நான் பண்ணலன்ட்டல, ஐயப்பன் மேல சத்தியம் பண்ணு.
நமக்குள்ள நடக்கிற இந்த டீலிங் வெளி உலகத்துக்கு தெரியக்கூடாது.
நான் விட மாட்டேன் சத்தியப்பா, நீ எனக்கு வேணும். அதான் கிடையாது, நீ எனக்கு வேணும். நான் உன்னை உன் சுகத்துக்கு நான் இருந்தேன்ல, இத்தனை வருஷம் என்ன ஓட்டுனல்ல.
உங்க கூட வந்தா நான் செத்துருவேன்.
ப- பரவாயில்ல, நான் சாவு.
உங்க கூட நான் செத்துருவேன்.
அவனை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
அவரை பேசி சமரசமா கொண்டு போனீங்கன்னா சந்தோஷமா வாழுங்க.
அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்க மாட்டேன், போடி.